அரையாண்டு விடுமுறை நீட்டிக்கப்படுகிறதா? வலுக்கும் கோரிக்கை. தமிழ்நாடு அரசின் முடிவு என்ன? நாளை பள்ளி கல்லூரிகள் திறக்கப்படுமா என்ற கேள்விக்கு முக்கிய அறிவிப்பு சற்றுமுன் வெளியாகியுள்ளது. அரையாண்டு விடுமுறை முடிந்து ஜனவரி இரண்டு அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட உள்ள நிலையில் ஜனவரி ஆறாம் தேதி வரை விடுமுறையை நீட்டிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் அதனைத் தொடர்ந்து தனியார் பள்ளிகளில் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதியுடன் அரையாண்டு தேர்வுகள் முடிவடைந்தனர். இதனையடுத்து டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் மாணவர்களுக்கு அரையாண்டு அரையாண்டு தேர்வுகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை விடப்பட்டது. இதனால் பல மாணவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று கிறிஸ்துமஸ், ஆங்கில புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிலையில் ஒன்பது நாட்களுக்கு விடுமுறை முடிந்து ஜனவரி இரண்டு அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட உள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இரண்டு பள்ளிகள் திறக்கப்படும் பட்சத்தில் இரண்டு நாட்களுக்கு மட்டுமே பள்ளிகள் இயங்கும். பிறகு சனி ஞாயிறு வார விடுமுறை வந்துவிடும். எனவே சொந்த ஊரில் சென்றுள்ள மாணவர்கள் கருத்தில் கொண்டு ஜ ஜனவரி ஆறாம் தேதி வரை விடுமுறையை நீட்டிக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த கோரிக்கை தமிழ்நாடு அரசு பரிசீலிக்குமா என்பதை பொறுத்திருந்து பா பார்த்திருந்தனர். ஆனால் இந்த கோரிக்கை பார்த்தீங்கன்னா முழுவதும் நிராகரிக்கப்பட்டது. க தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஜனவரி இரண்டு கண்டிப்பாக பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் அனைவரும் பள்ளிக்கு ஜனவரி இரண்டாம் தேதி கண்டிப்பாக செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதே மாதிரி முக்கியமான தகவலை மட்டும் தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.